வருக வருக என வரவேற்கின்றோம் கலைக்குழுவினரை.
வீதியிலே நடிக்க வந்தோம் நாடகம், விழிப்படைந்து பார்த்திடுங்கோ ஒரு கணம். பிபி பிபி என்ன பண்ணுவோம்?
நீங்க பார்த்த வேலை நல்ல வேலையா மாமா?
என்ன வேலை வரும் பார்த்தோம்?
நான் ரோட்டால ஸ்கூல் விட்டு வரேன்.
ஓ,
நீங்க துப்பி போ.
என்ன பிள்ளைகள் வரும்போது நம்ம துப்பி போட்டு போனோம்டா அந்த எச்சி மற்றாக்களுக்கு பறக்குமா இல்லையா? ஆ, நல்ல பழக்கமா? பாடசாலை மாணவர்களை பாருங்க, என்ன வடிவாவல்கள். தலைமுடிய உச்சி வாழ்ந்து கட்டி கட்டி டைக்கெல்லாம் எங்க டை? பாடசாலை மாணவர்கள் இப்படி வரலாமா?
இல்ல,
இந்த பாருங்க, அதுவும்
மூன்று சீமந்த மூடையா அப்படி தூக்கி சைடா போடுற ஆள்றாங்கெல்லாம். போடா போடா பேப்பையிலே.
நீங்க மூன்றும் சீமெந்து மூடே தூக்கி போடுறாங்க.
ஆ
இந்த பேக்க கொஞ்சம் தூக்கி பாருங்களேன்.
டேய் புர்ரா, டேய் புர்ரா, புர்ரா, தூக்குடா, தாழ்டா, டேய் தூக்குடா.
தூக்குங்க தூக்குங்க.
அம்மா வருமா புர்ரா
மாமா, இந்த இது எங்கட முதுகெலும்பு வளைஞ்சிட்டு.
எப்படி இருக்காரா?
பிள்ளைகள் பிள்ளைகள் கூட பாடசாலை பை உங்களுக்கு பாருக்குதான்.
தலை மட்டும் வச்சு கட்டணும்டா.
ஓ, பூவால சின்னதுக்கு என்னதான் அது கூட கூடா படிக்கிற பிள்ளைகளுக்கு நம்ம நோக்கம் என்ன? படிக்கிற மட்டும் தான் நோக்கம். கையை விட்டுட்டு வந்து எலி கடிச்சிருக்குமே எனக்கு தெரியும், பச்சை பை. படிக்கிற பிள்ளைகளுக்கு நோப்படுத்துது. எங்களுக்கு தேவை, மாணவ செல்வங்களுக்கு தேவை என்ன? படிப்பு. என்ன நீங்க உங்களோட காலத்தை வீணாக்காம நல்லா படியுங்க, உங்களோட காலத்தை கல்விக்காக பயன்படுத்துங்க. உயர்தரம் வரைக்கும் இப்படியான தேவையற்ற விடயங்களை எல்லாம் விடுத்து.
நீண்ட ஒரு விடயத்தினை, மிகவும் பிரம்மாண்டமான ஒரு விடயத்தினை இந்த குறுகிய நேரத்துக்குள் செய்து காட்டியிருக்கிறார்கள். மிகவும் எங்களுடைய பிரதேசம் மட்டுமல்ல, நகர்ப்பகுதி இலங்கை பூராகவும் தேவையான ஒரு விடயம். ஒரு விடயத்தை எழுத்து மூலம், கற்புல சாதனம் மூலம் மட்டும் செய்யறதை விட கற்புல செவிப்புல சாதனமாக இங்கு வந்து ஒரு செயற்பாடு ரீதியாக செய்து காட்டும் போது அது ஒரு நகைச்சுவையாகவும் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பாகவும், தெரியாமல் விடும் பிழைகளை திருத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாகவும் இந்த மேடை அமைந்துள்ளது.